நம்ம ஹீரோ ஆ அத்தியா கோலம் தமிழ்நாட்டு பண்பாடு.
ஹீரோ கூப்பிடுதோ என்ன பண்ணுது வாய்?
சார் சொல்லுங்க சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம்.
நாங்க காவடி எடுக்க
ஓ, தாங்கள் மியூசிக் பாஸ்.
சார், நாங்க மியூசிக் பார்ட்டி.
ஆ, இது மலையாள லேடி.
ஆ, மலையாள லேடியா
என்ன எல்லாம் கொடுக்காம அங்கே
சார்? சார் கோபுரம் இது என்ன சார்?
இவர் ஆக்ட் பண்ண வந்திருக்கார் நம்ம படத்துல.
ஆக்ட் பண்ண நாங்க என்ன செய்யணும்?
நீங்கள் வந்து நீங்கள் மியூசிக் போடணும். சரவணகுமார் ஹீரோவா போட்டிருக்கேன்.
ஏய் சார், ஹீரோ ஹீரோ.
ஆ வருது. இவன் தான் ரூம் பாய் உனக்கு சட்டி.
காஸ்டியூம்ஸ் பண்ணுது, காஸ்டியூம்ஸ் காஸ்டியூம்ஸ் பண்ணுது.
ஓ, இந்த குளிக்க அங்க போய் பண்ணி.
ஏய் சரி சார், ஹீரோ யாரு?
ஹீரோ சரவணகுமார்.
பொன்னாடி இருக்க.
சார் வணக்கம் சார்.
பேரன்புக்குரிய நாடகக்கலா ரசிக பெருமக்களே, சார் பட பேரு
பட பேரு காணாமல் போன பணியாரங்கள்.
காணாமல் போன பணியாரம். பணியாரம் அந்த பணியாரத்தை பணியாரத்தை பணியாரம் என்பது என்பது மாவில் ஆட்டி ஆட்டி அதில் குழியில் ஊத்தி ஊத்தி என்ன ஊத்துவாங்க ஊத்துவாங்க. அதுக்கு முன்னாடி சமூகத்தை வைக்கணும் சமூகத்தை வைக்கணும். பணியாரம் என்பது நம்ம நாட்டின் தமிழ்நாட்டோட பண்பாடு பண்பாடு. ஆனால் ஆனால் இந்த பணி இந்த பணி ஆமா ஆமா இந்த பணியாரத்தின் படத்தில் படத்தில் அன்பு தம்பி சரவண கைதட்டுகியா கைதட்டுகியா சரவணகுமார் அவர்கள் குமார் அவர்கள் நடிகராக நடிகராக ஹீரோவாக வாய்ப்பு கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் எத்தனை பேர் வரிசையில் நின்றுருக்கான் நின்றுருக்கான் சார். ஹீரோவுக்கு ஹீரோவுக்கு எங்களது ஊர்காவலன் சுவாமி அருள்கடாட்சியத்தோடு நமது நம்ம ஜல்லிக்கட்டு இளைஞர்கள் சார்பாகவும் சார்பாக மற்றும் இங்கே உட்கார்ந்திருக்கும் தாய்மார்கள் தாய்மார்கள் இளைஞர்கள் அத்தனை உள்ளத்தின் சார்பாக சார்பாக நமது குவளவேலி கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டுகிற கைதட்டுகிற
இது வந்து வேய் படம், இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும்.
ஓகே ஓகே. என்னது
இப்ப நாங்க நாங்க என்ன செய்யணும்? பணியாரத்தை சார், பணியாரம் இங்க என்ன அது இட்லியா?
அது இட்லி. ஆ, பணியாரம் இனிமேல் தரும்.
இனிமே தருமா?
ஆ ஆ, வீசி போடுங்க.
அப்ப நான் மீசி போடலாமா? சரி.
ஆமா, இவன் கதாநாயகன் இப்படி பணத்தை மூடுனது மாதிரி.
ஆ ஆமா. ஐயா மூஞ்சி மறைஞ்சிருச்சா
ஏன்னா நீ கதாநாயகன் தானே?
யாரெல்லாம்
யார்
இவனும் தமிழ் தெரியாதவனா இருப்பான்.
சார்? அப்ப நாங்க மியூசிக் போடலாமா?
போடலாம்.
சரி சார், எங்களுக்கு பேமெண்ட் பேமெண்ட்
ஆ சார் பேக்ல ஃபோர் கோர்ஸ் இருக்கு.
போர்.
ஃபோர் கோர்ஸ்.
சரிங்க சார், சரிங்க சரி சார், நான் போறேன் போறேன்
ஆ, உங்களுக்கு ஃபோர் கோர்ஸ். போலாம் போலாம் சார். சரவணகுமார் சார், ஆ, இவன் நடிக்கி இது அபிதா குச்சலம்பால். இந்த சுண்ணியை எடுத்து
சார். வேணும்னா நான் கூட தரேன் சார் உங்களுக்கு.
காலையிலே மருந்து அறிமுகப்படுத்துறேன்.
சரி.
அபிதா குச்சலம்பால் மிஸ்டர் சரவணகுமார்.
குட் மார்னிங் சொல்லுது, வணக்கம் சொல்லுது.
ஏ அடிக்க ஏ அடிக்காத போதும்.
ஏய் நல்லா திட்டு சார், உங்க படம் ஓடணும். ஏய் போத்தா நம்ம படம் ஓடணும்.
பொம்பளை பொம்பளை பிள்ளை அடிக்காத, அந்த பிள்ளைய பாவம்.
படம் ஏய் படம் ஏய் மொத்த படம் ஓடணும்.
டேய் சம்பவம் சம்பவராசா அடி விட்டு செத்து போவ. சார் உங்க கண்ணாடியை கட்டுங்க சார். சார் எப்படி நீங்க ஒரு தடவை சொல்லி காட்டுங்க, அதே மாதிரி செய்வாரு. ஏய் விசில் வராம வைப்பா.
உங்களை இட்டு நான் முதல் நிறைய போட்டிருக்கேன் சார். ஆமா, பிப்டி கோர்ஸ் போட்டிருக்கேன்.
உங்களை என்ன நிலைமைக்கு ஆக்குறேன்னு மட்டும் பாருங்க.
Very good sir.
Okay, நீங்க ஓரமா நின்று பாருங்க.
ஹலோ பையன், ஸ்மால் பையன்,
யூத்து கொஞ்சம் கரெக்டாக நடந்துங்க. அடிக்கடி லைட்டா அந்த அரிசி பையன் அப்படி எஸ்பி மீன் லபக்கு லபக்கு அப்படியே. ஆமா தெரியுதா? நான் நான் சுவிட்ச் போர்டு வால்யூம் ஏத்தையில ஏத்தணும். என்னடா டே ப்ரோ
அங்கே நோண்டாங்க.
நோண்டோம்.
ஆ சார், என்னடா வாட்ச்மேன் மாதிரி நிக்கிறேன்.
ஏய் சார் உங்களை பார்க்கணும்ல, எப்படி செய்யணும் சொல்லுங்க.
சொல்ற மாதிரி
ஜோடி மஞ்சள் குருவியா நெஞ்ச தழுவி
நான் தான் ஆட்டமா
ஜோடி மஞ்சக்கூறு. ஆ பாருங்க. தம்பி சரவணா, தம்பி சரவணா, அந்த டச் கரெக்டா அமுங்கணும்.
என்ன நிலைமைக்கு
ஆமா, இந்த போங்க
அவரை வந்து பார்க்க சொல்லுங்க சார்.
சார், உட்காருங்க சார் நீங்க. ஓகே சார், சார் சொல்லுங்க. இந்த சார் சொல்லிட்டு சார் சொல்லிட்டு ஓடிடுங்க, அவங்க நிக்க கூடாது.
ஓ
அவன் டைரக்டர், அவன் அப்படி பேசாத, அவன் நல்லவன்டா.
அவங்க எல்லாம் காசு போட்டிருக்காங்களோ?
பணம் பணம் ஏன் பணம்?
அப்ப
இங்க பீல முடிச்ச மாதிரி நடக்காத.
தம்பி சரவணா, தம்பி சரவணா, கொஞ்சம் பிக்கப் பண்ணுப்பா, வாய்ப்பு கிடைக்காதடா ராசா.
ப்ளீஸ் ப்ளீஸ் நோ.
முதல்ல இருந்து ஏய் ஆறு முண்டை சுமாரு
ஏய் என் மண்ணை சச்சி முண்டை நான் சொல்றேன். டைரக்டர் வேணுமா வேணாமா? அடவுடன் பேசினா நான் வாயில தள்ளிடுவேன். கொஞ்சம் ஓடாத. ஆரம்பத்துல
சொல்ல விடுமா?
வந்து சொல்ற நாசமத்து போறவனே டைம் ஆயிடுச்சு.
முதல்ல பயமா தாண்டி இருக்கேன். காசு வேணுமா வேணாமா? லைட்டா தொடுவேன். அப்புறம் போக போக நீ கம்பெனி விடு. என்னையா லைட்டா லேசா நொங்க மட்டும் காமி. நொங்குனா இப்படி துரட்டியா இருக்கும்.
அடியே ஜோடி மஞ்ச குருவிய அடியா ஜாரி
நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி?
மைக்க புடுங்கிட்டு ஏன்னா தாங்க அம்மா அம்மா ஏன்னா குண்டியில செவந்தியாடா. அடடடடா, எடுத்துட்டு அடி படத்தா.
சார் என்ன சார் என்ன சார் வாய்ப்பு?
ஏய், உங்களுக்கு நாலு கோடி கொடுத்துருந்தா உங்க அவர் முதலாளி எங்கடா? அவரை அவரை சாணியை கரைச்சு மூஞ்சில
ஐயோ சார், அப்பனா நான் தான் வரவா? நான் வந்து பண்ணவா சார்?
சார்.
எனக்கு வந்து இந்த சீன்லாம் வேணாம், எனக்கு கற்பழிக்கிற சீன் தான் வேணும்.
கற்பழிப்பு சின்னம்.
ஆமா
அப்ப ஊர்ல விளக்கமா தடி வாங்குறியா?
நீ வாங்கு, நான் கற்பழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன மயத்துக்கடி வாங்க? ஏண்டி நீ சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்பு திங்கிறியா?
நீ எல்லாம் சோத்த திங்கிற, சோத்தோட சுண்ணாம நீ திங்கிறியா?
ஒரு ஹீரோவுக்கு எப்படி கம்பெனி கொடுக்கணும் தெரியலையா?
ஏய் ஐயோ, அந்த ஆள் ஹீரோ மாதிரி வந்தா பரவாயில்ல, பிரமிட்ல வர பிரேம் தான் மம்மி மாதிரி வந்தா நான் என்னையா பண்றது?
என்ன மம்மி? முதல்ல மம்மி தான் தேவை.
பேய் மாதிரி வந்தா இப்படி இப்படின்னு தெரியுது தெரியுது.
மம்மின்னா என்ன தெரியுமா? வாத்தியார் தாய்ப்பாட்டு பாடினார்ல, அத ஆங்கிலத்துல மம்மின்னு பொண்ணு சொல்றாங்க. அதை என்ன செய்தி? இப்ப தமிழ்ல ஒழுங்கா பேசுறீல, பேசுறீல இப்ப தமிழ், அப்ப நடிக்கிறியா நீ?
முதல்ல இருந்து சொல்ல வேண்டியது. ஆமா, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
இல்ல, என்ன விஷயம்?
அதாவது நான் தமிழ்ல பேசினா நீ எவ்வளவு மரியாதை கொடுத்து பேசுன, தமிழ்ல பேசாம இருந்தப்ப நீ நல்ல மரியாதை தானே கொடுத்து பேசுன.
ஆ ஆமா,
முன்னப்படி தெரியாத ஆம்பளைட்ட எப்படி பேசுறது, எப்படி பேசுறது?
எப்படி? என்ன பெரிய நீ?
அதுக்காக அதாவது நீ என்ன அத்தை மகனா இல்ல மாமா மகனா தெரியாத ஆள் தானே, எப்படி பேசுறது?
ஆத்தமா
ஏதாவது ஒம்பளுக்கு என்ன பண்றது?
என்ன
அதுக்காக தெரியாத பிள்ளைன்றதுனால நீ மரியாதையா போயிருவேன்ட்டு நான் போயிடலாம்னு நினைச்சேன்.
உனக்கு தெரியல?
ஆமா, நீ பொத்திக்கிட்டு நீ நிக்க வேண்டியதானே.
சூத்த பொத்திக்கிட்டு நிக்க வேண்டியதானே? நான் பெரிய நடிப்பு நடிச்சு காமிச்சா இங்க கிழிச்சு புடுவேன், கிழிச்சு கேப்பல போடு போடு.
மரியாதை கொடுத்து மரியாதை பேசி பழகிக்க, தேவையில்லாம பேசாத. போடாதே, வேலையை பார்த்து நிப்பாட்ட. யார சொல்ற? மான கட்டு மகுடி பூத்து போயிரும் பாத்துக்க.
ஆறு சங்கு சிரிச்சு போயிடுவேன்.
உன்னைய விடியா கத்தால வித்து புடு போயிருவா பாத்துக்க.
ஆறு உன்னை தொத்தி போயிருவேன்.
மரியாதை கொடுத்து மரியாதை பேசி பழகிக்க.
ஒட்டை மேல கெட்டி தொங்க விட்டு பிராயில கோழி கிழிச்சு விடுவேன்.
பெண் இல்லையே ஆண் இல்லைன்னு சொல்லியிருக்க. ஏ மேலே கீழே காலை வச்சு டர்ன்னு கிழிச்சு போடுவேன் பாத்துக்க.
ஊர்காவலனுக்கு கும்பாபிஷேகம், உனக்கு கும்பாபிஷேகம் நடத்தி விடுவேன்.
அதனாலதான் பொறுமையா போய்கிட்டு இருக்க. உன் மண்டை அப்படியே நான் முடிச்சு விடுவேன் பாத்துக்க.
என்னை பத்தி தெரியல, நாற்பத்தி எட்டு நாள் மண்டபப்படி நடத்துருவேன்.
ஏ சும்மா நிறுத்து. என்ன உன்னை என்ன பத்தி தெரியல? நீ என்ன பெரிய ஆளா?
பெரிய ஆள்தான் நீ என்ன பெரிய ஆளா?
பெரிய ஆளுன்னா இல்ல நான் கேக்குறேன், வர்ற ஆளுகளை பூரா அவட்டுக்கு திரியா, நீ வச்ச ஆளாதாங்க?
ஆமா, எல்லாம் வர்றாள் என்ன, எனக்கு அடங்கி போறவதான் டான்ஸ்.
நீ பேசுற இல்ல? முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, எல்லாத்துக்கும் ஒரு பொறுமைன்னு ஒண்ணு இருக்கு.
என்ன விஷயம்?
அது இல்லாம நீ அடங்கி போறதா டான்ஸ்னா நீ அடிமையா போ. நீ அடங்க மாட்டே.
நான் வச்சாத்தே நீ ஆளு, நீ வச்சு என்னத்தை கிழிச்சு போட்ட?
நான் வச்சாதான் நீ ஆளு. நான் இடம் கொடுத்தா நீ வைப்ப, இல்லைன்னு வச்சுக்க நீ எதுல வச்சுக்கிட்டு தேப்ப?
நீ இடம் கொடு. இங்க வருமா கொத்தனார் இருந்தாத்தே சித்தாளுக்கு வேலை.
பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு விஷயம் இருந்துக்க. கொத்தனார் இருந்தா தான் சித்தாளுக்கு வேலை. நான் கீழே கலவை கலக்கி கொடுத்தா கொடுத்தா தான் நீ தூக்கிக்கிட்டு அடிக்க முடியும்.
ஆமா,
இல்லைன்னா கையில புடிச்சிட்டு மட்டை புடகையை வச்சுட்டு கையில புடிச்சிட்டு தான் நிக்க முடியும்.
நீ தூக்கு போ,
சித்தாளு இல்லைன்னு வச்சுக்க ஒரு மசூர் கட்டணமும் கட்ட முடியாது தெரியுமில்ல?
நீ கிழிச்ச, நீ தூ நீ நீ தூக்கு கொடுத்தா தாண்டி நான் அடிப்பேன்.
மைக்க புடுங்கட போட வெண்ண. அதனாலதானே சொல்றேன்.
நீ தூக்கு குடிக்கலன்னு வையே, நூலா படம் பிடிச்சு போயிடும்.
அப்புறம் எதை வச்சுக்கிட்டு அடிப்ப? மட்டக்களப்பை கையில உழுத்துட்டே நீ அலைவ.
ஒற்றை கம்பு வச்சு அடிச்சு விடுவேன்.
ஒரு விஷயம் தெரியுமா? என்னதாவது கம்முனு கிடக்க உன்னது நினைச்ச நேரமெல்லாம் எந்திரிச்சுக்கிட்டு மட்டக்களப்ப ரெடியா நிக்கும். அப்ப எதுல வச்சுக்கிட்டு தேப்ப?
என்ன நான் கையில என்ன வச்சிருப்பேன் தெரியுமா?
மரியாதையா பேசிக்க.
நீ ஒண்ணு சட்டி தான் வச்சிருப்ப, நான் மூணு வச்சிருப்பேன்.
அப்புறம் என்னத்த?
மட்டை கம்பு ஒண்ணு, கரண்டி ஒண்ணு, தூக்கு குண்டு ஒண்ணு.
ஆ ம் ஆ
ஒண்ணு இல்லாட்டாலும் ஒன்ன வச்சு உன் பொந்தை அடைச்சிட்டு போயிருவேன்.
பாப்போம்ல, பொந்துன்னு ஒண்ணு இருந்தா தான் நீ அடைப்ப.
பாப்பா. ஆமா,
பொந்து உங்ககிட்ட கிடைக்கலன்னா எதை வச்சுட்டு கையில உடிச்சுக்கிட்டே நிக்க வேண்டியதா நீங்க.
தேவையில்லையே.
தேவையில்லைன்னா அப்புறம் என்ன மயத்துக்கு பேசுற?
திருப்பவனம் போய் கலவ மிஷினை கொண்டு வந்து மூணு ஒன்னே முக்காஞ்சு சில்லி எம்சாண்டு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அடிச்சு லிப்ட்ல ஏத்திட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சரி. ஆ ஆ தலைவா, ஒரு விஷயம் தெரியுமா?
இன்னும் ஒண்ணு தெரியுமா சுகந்தி, நான் சொல்ல விட்டு கேளு.
நான் சொல்றத நீ கேளு.
நீ ஏன் சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு.
சொல்றா சொல்றா. என்ன சங்க நெருப்ப என்ன?
ஐயோ, ஏ பப்பன் மேல கை வைக்காதவா.
ஏய்
அடியா அடியா, உடைய உடைய மைச்சட்ட.
அடிச்சுட்டாளா? உமா மைசன் எனக்காக நீ மணி என்ன டீ குடிக்கிறான்டா.
என்ன மைத்துக்கு நான் குளிக்க, நீ நாண்டுகிட்டு தொங்கு.
ஒரு ஆம்பளை அடிக்கிறியே அது
சரவணா ஸ்டோர்ல உள்ள பொம்மை மாதிரி
கதை.
மாமா என்ன மாமா, ஏன் மாமா இப்படி திட்டுற?
மாமா உன்னை போட்டு எப்படி மாமாங்கிறா, ஆம்பளை அடிக்கிறேன்.
நீ மட்டும் என்னை திட்டு திட்டு திட்டுற.
கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ.
குசுவு நல்லா குசுவு
ஏற்கனவே
குசு போட்டு வாங்க. பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க.
ஆமா, இந்த இடத்துல பிசினஸ், வியாபாரம், தொழில்.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
லூசு மண்ணு நல்ல பொம்பளை பிள்ளை பண்றாச்சு பேசுறா பாரு.
என்னாச்சு
என்ன சார்
என்னாச்சு?
பிசு பிசுன்னு பண்றாங்க.
ஏய் பிசினஸ்யா?
சுகந்தி, அவர் சங்கடப்படுற மாதிரி பேசாதம்மா.
இல்லைங்க வாத்தியாரே, பிசினஸ்னா வியாபாரம், தொழில்.
வியாபாரமா ஐயா? பிசினஸ்.
இந்த காது கொஞ்சம் பழுது.
ஆமா
அதுல சொல்லவா? காட்டுங்க, நான் பண்றேன்.
இந்த இதுல சொல்லு, என்ன பிசினஸ்?
அதுல வேணாம். நானே இளநீ வியாபாரம் பார்த்தேன்.
இளநிக்கார முண்டையா?
எதிர்ச்சாப்பட வாடி ஓடி பேசுறதெல்லாம் முட்டை விட்டாங்க.
இளநியா இளநியா?
பொம்பளை பிள்ளைய போய் முட்டை சீன்ற.
ஒரு நேரம் தான் பொறுப்பேன், அப்புறம் தண்ணி பாக்கெட்டை உடைச்சே விடுவேன்.
ஐயா உடைச்சீங்கன்னா
இந்த நான் அடிச்சு நான் அடிச்சிருவேண்டி, அடிக்க கூடாது.
எதுக்கு எதுக்கு அடிக்க கூடாது?
தாய்மார்களுக்கு மரியாதை கொடுக்குறேன். சர்ரு சர்ரு கிட்ட வராத வராதன்ட்டு ரொம்ப பொறுமையா இருக்கேன்.
ஏன் நீ வந்து வந்து வம்பிழுக்கிற? நானும் ரொம்ப பொறுமையா தான் இருக்கேன்.
என் கூட பிறந்தது பெண்ணு, என்னை கெட்டிக்க போறது ஒரு பெண்ணு, பத்து மாசம் செம்மந்த் எடுத்தது ஒரு பெண்ணு உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு மரியாதை கொடுக்க.
அதனாலதான் அதுதான். ம் ஆமா, அதனாலதான்.
உன்னை மாதிரி நான் வந்தேன்னு வையி, என்னை காலையில காய்ச்சி விட்டுருவாங்க.
ஆ ஒரு விஷயம் தெரியும்.
நீ நாடு மாதிரி முன்ன நீ வரலாம்.
ஏன்டா டேய், யாரடா சொல்ற நாடு மாதிரி முட்டை பையல?
என் நான் பக்கா ஜென்டில்மேன்.
ஆ
சபை நாகரிகம் டிசிப்ளின், திருவள்ளுவர் சொன்ன ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும்.
கோபப்படும். அதாவது நீ சொன்ன மாதிரியே இருக்கட்டும். ஆண்களுக்கு மூணு வேணும்னு இருக்காங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கட்டுப்பாடோட உட்கார்ந்துருக்க ஆம்பளைனாலதான் நான் ரொம்ப பொறுமையா பேசுறேன். நீ எத்தனை தடவை முண்டை முண்டைன்னு பேசுற, நான் உன்னை ஏதாவது பதிலுக்கு பேசுறேனா?
பேசலாம்.
பேச மாட்டேன். நான் ஒரு விஷயம், ஒரு இரு, நான் நீ பேசுனல அதே மாதிரி பொத்திக்கிட்டு நில்லு.
முண்டை கார்த்தன் சொல்றேன்.
அதான் நான் என்ன சொல்றேன்னா, ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்குற ஒரே காரணத்துக்காக தான் ரொம்ப பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். நீ தேவையில்லாம வம்பிழுத்து வம்பிழுத்து பேசுறேன்னா நானும் பேசுறேன். நீ பேசுற, நான் பேசுறேன், அதோட நிப்பாட்டிக்க.
இந்த இந்த கூட்டத்துல இவ அடிச்சாலும் நான் அடிச்சேனா? அவ தானே அடிச்சா. அப்ப யார் பொறுமை? வேகமா சொல்லியா?
ஆ, முண்டைன்னு சொன்னேன்ல, இப்ப முண்டைன்னு சொன்னேன்ல, முண்டைக்கு அர்த்தம் சொல்றேன். இது என்ன மண்டை தானே? இங்க கேளுமா, இது மண்டை, இது முன்னாடி டை அடிச்சா முண்டை.
சொல்லுங்க. ஆமா, ஆ, அதனால முண்டை. அதுக்காக ஏன் அப்படி சொல்ற?
நீங்க இளநி, நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
ஆமா. என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் வந்து நொங்கு, ஆ மூணு கண்ணு நொங்கு, ஒத்த கண்ணு நொங்கு, புரட்டியா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
நொங்கா? அஞ்சு கண்ணு நொங்கு இருக்கே, மூணு கண்ணு. உங்களுக்கு ஒன்னா?
அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை பார்த்தலாமா?
சரி சொல்லுங்க.
அடி கையால் வீட்டுக்குள்ளே
கையளவு வீட்டுக்குள்ளே
கணக்கில்லாத பனைமரத்தான்,
கணக்கில்லாத பணமரந்தோ
இந்த பனைமர தோப்புக்குள்ள
இந்த பணமர தோப்புக்குள்ளே
நான் பூட்ட போறேன் கலப்ப.
நானும் பூட்ட போறேன் கலப்ப,
நானும் பூட்ட போறேன் கலப்ப.
நானும் பூட்ட போறேன் கலப்ப.
எங்க வீட்டுல அஞ்சு சொல்லி மாடு இருக்கு.
ஆ
நான் ஒரு சொல்லி, அவங்க நாலு சொல்லி, ஆளுக்கு ஒரு பூட்டு, காலை பூட்டு அந்தி பூட்டு.
விளங்குமா? ஆ
ஏப்பா
பசிச்சா இளநிய குடிச்சு கையால் அப்ப பிச்சைக்கு
ஏய்
கணக்கில்லாத நெட்டமரே கையளவு வீட்டுக்குள்ளே கணக்கில்லாத பணமர பணமர தோப்புக்குள்ளே நான் பூட்ட போறேன் கலப்ப. அடா நான் பூட்ட போறேன் கலப்ப, நீ ஓட்ட போறேன் பொழப்ப. ஏழு பட்டி ஆடு பட்டி காலு பட்டி டையா ஆயாலோ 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 அடி கொடை இடி கொடுக்க கொட்டு வேணும் கொட்டி வரே. ஏ ஆண்டிப்பட்டி அரசி வந்த எனக்கு பிறகு அடியம்மாடி ஆத்தாடி பொண்ணு எனக்கு எப்ப வாமா பழமே வாமா பழமே ஆடு. ஏ மச்சான பாரடி மச்சமுள்ள ஆளடி ஆளுரம்ப நீல பாலுரம்ப ஒரு வட்டமே விட்டுவே வாங்கடி. போடங்கோ போடங்கோ போடங்கோ. ஏ கொக்கோ கோலா ப்ரௌன் கலருடா, ஏ அக்கா மக அதே கலருடா. அடி காப்பீல காப்பீல நல்லா சோட்டத்துக்கு இடத்துக்கிற நம்மளை நம்பிதான ஒரு பொம்பளை பிள்ளை வந்திருக்கு.
ஏய் ஒழுங்கா ஆடியா, சாணா மூணா என் சூனா.
ஏய் இருடா, மைக் செட் எவ்வளவு அற்புதமா போடு. அழுகாத மணி அழுகாமா, தப்பு எங்க நடந்தாலும் சரவணன் மணின்னு நிப்பமா இங்க.
அங்க ஏன்டா முத பரிசு வாங்குவான்?
இன்னும் தப்பு நடக்கல.
ஏய் நீ தெரிஞ்சது மகா விடிய காலம் ஒரு கிராமத்துல பஞ்சாயத்து இருக்கு. மைக் அருமையான மைக் அங்க இருக்குல்ல, எதுல கொண்டு போய் வாய வைக்கிற?
பெட்டிக்காரு காசை பிடிச்சிக்கிட்டு கொடுங்க.
என்ன மைத்துக்கு ஏங்க பிடிக்கணும்?
சாரி சாரி, நான் ஆடையில லைட்டா மவுத் வந்து இல்ல பழைய மைக்குன்னு நினைச்சிட்டேன்.
ஐயா ஐயா சம்மோனே தாங்க. அவரு நீங்க ஒண்ணு நினைச்சுக்கிறாங்க சுகந்தி, நீங்க ஒண்ணு நினைச்சுக்கிறாங்க.
சாரி,
அவர் பழைய மைக்கு நினைச்சிட்டாரு. அப்படி பழைய மைக்ல பாடணும்னா இங்க வாங்க.
அந்த நாய்க்கு முன்னே நீ ஆக்கிட்டியாடா.
தாலாட்ட
அடி தலையாட்டே நான் போறேன். அடா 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 போடு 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 இந்த போடு. ஐ ஏ ஆடு போடு. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி. ஆ என்னப்ப பப்புனு? ஏமா ஏமா என்னம்மா இப்படி கட்டி பிடிச்சாரு உனக்கு ஒண்ணு தட்டுப்படல.
இப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு சொனகட்டம் உண்டு நான் பார்த்தேன்.
என்னப்பா சொல்ற?
நீ எல்லாம் மனுஷனா நீ?
தலையா
பட்டே நீ பிறந்த அடிநாளோ நான் பிறந்தே. போடு ஆயே போடு இந்தா போடு ஆயே அடா சுத்து. அடே ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா அடி ஒத்தையில வாரியடி அடி அடி ஏழூரு சத்தையில மூக்குத்தியா. ஆயே ஏ தப்பா ஏ சப்பா அடி அடி.
அடி
ஏய் சுகந்தி பாத்தியாட்டா உன் செலந்தி தெரிக்க போகுது இன்னைக்கு.
ரொம்ப பொறுமை சிலந்தி.
வாத்தியாரே, அப்புறம் டைமிங் மிஸ் ஆக கூடாதுல்ல.
மேடம்.
சொல்லுங்க.
டைமிங் மிஸ் ஆகலாம்.
நீங்க தானேங்க சொல்லி கொடுத்தீங்க.
நாடகம் என்பது டைமிங் கொடுத்தா தான் கிடைக்கும்.
அதனால
செய்யுங்க வேணாங்களே, லப்பு லப்புன்னு செஞ்சா இப்ப செஞ்சு நாய் பீய தின்றது மாதிரி இருக்கும்.
நான் எப்பயா செஞ்சேன்? ஏன்டா அதுலயே நீங்க செஞ்சிருவீங்க.
லைவா செய்யணுமே,
ஏயா லப்பு லப்புன்னு செஞ்சா என்ன ஆகும்?
டேஸ்ட் கிடைக்காது.
ஏன் தொட்டு நக்கி பாத்தீங்களா?
அள்ளி நக்கி பார்த்தேன். ஏ சிஞ்சிலுக்கா சின்ன கீழி சின்ன
ஓடி வந்த வேலையிலே அத்தமானே போற ஆளு அப்படியே குத்து
அவனுக்கு இன்னும் சுட்டு கொஞ்ச நாள் ஆகணும். மச்சானே
வச்சிக்கடி உன்னாலே
மச்சானே
அப்படி வச்சிருக்கடி.
முந்தானே
என்னமா ஆயிடுச்சு சமோனே? என்னண்ணே ஆச்சு?
என்ன என்னாச்சு?
கண்ணுல இளநீ அடிச்சிருச்சு.
ஏய் வாத்தியார, நான் தள்ளி தான் நின்னேன்.
சரி, அதுக்கு என்ன செய்யலாம்?
அமிர்த பால் விட்டது
அமிர்த பால்ல இங்க சரவணை பால் இருக்கு, வேணுமா?
ஆ
வேணாம், கழுத பால் உள்ள
நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
சொல்லுங்க. சரிங்க.
நம்மளே ஆடிக்கணும்டா.
ஆமா சரிங்க, ஆகட்டும்.
கதையை ரசிக்கக்கூடிய கூட்டம்லாம் இருக்கு. உள்ள உள்ளவங்களை வெளியே விடுவோமா? What is your name?
என்னோட பேர் வந்து சுகந்திங்க. உங்களோட பேர் என்ன?
ஏய் பூதி,
ஆ உங்க பேரு?
சரி சுகந்தி. My name is Shanmugaraja.
Shanmugaraja.
I love you.
ஐ ஏங்க லவ் யூனா காதல் அதானேங்க?
Love you.
காதலா?
ஆமா, அப்படியே வச்சுக்க.
காதல்னா சொல்லுங்க.
உங்களை நான் காதல் பண்றேன். காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னைய
பண்ணி கல்யாணம் பண்ணி என்னைய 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 ஏன்
என்ன ஏன் அழுகிறார் மச்சான்?
உன்னைய
நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, என்னாச்சு?
உன்னைய
மச்சான் மச்சான், நாங்க நாலு பேரு மச்சான். எங்களுக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு மச்சான் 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 மச்சான். ஒரே ஒரு தங்கச்சியை பெற்று மச்சான் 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 மச்சான், என் தங்கச்சிய என் தங்கச்சிய என் தம்பிட்ட கூட போங்க. என் தங்கச்சிய கல்யாணம் என் தங்கச்சிய கல்யாணம் முடிச்சு அண்ணா, என் தங்கச்சிய கல்யாணம் முடிச்சு கைய விட்ட மாட்டீங்க. அடி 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 அடி.
இந்த நாயை விட்டுறான்.
என்ன மாப்பிள்ள,
மச்சான் மச்சான்
நீங்க என்ன சொன்னீங்க?
மச்சான், என் தங்கச்சிய கல்யாணம் முடிச்சு கல்யாணம் கடைசியில கைய விட்ட மாட்டீங்களே. பாய். கடைசியில என் தங்கச்சி கைய விட்டு மாட்டீங்கல்ல
மாப்பிள்ள மாப்பிள்ள சோறு சாப்பிட்ற கையால போய் விடுவோனா?
மச்சான். அப்ப என்ன செய்வீங்க?
நீங்க ஊன்னு மட்டும் சொல்லுங்க, இந்த கையை விடுங்க.
நல்லா வாங்கினியா?
அப்பண்டா சரி நடிப்பா அப்படியே.
காதல பண்ணி தொலை பைத்தியக்கார முண்டை.
கழுத.
கோயில திங்காத மாதிரி நடிப்பான்.
ஆமா, நீ சும்மா கிடக்க மாட்ட.
என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல்?
எப்படி?
மனிதன் உணர்ந்து கொள்ள என்னுடைய தம்பி மணிகண்டன் வாத்தியத்திலே சொல்றாரு.
இது மனித காதல் அல்ல. அதனால
பூமாலை
இங்கு நான் நின்றது
உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டும் வா என்றது.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் நின்றது. உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
சிந்து இதழ்கள் ஓரம் செல்வேனாயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் செல்வேனாயிரம் நினைவுகள் ஓடும்.
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
இருந்தோ கொடுத்தா விழுந்தாய் வழி, இருந்தோ கொடுத்தா விழுந்தாய் வழி.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் நின்றது.
மஞ்சள் மலர்கள் தூவிய கோலம், மங்கள தீப பொன்மொழி சாரல். மஞ்சள் மலர்கள் தூவிய கோலம் மங்கள தீப தன்னொழிதான்
இளமை அழகு இயற்கை வடிவம், இளமை அழகு இயற்கை வடிவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலை
ஓர் மல்லிகை
இங்கு நான் பார்த்தேன் என்றது,
உங்கள் வீடு தேடி வந்தது.
இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
இன்று வேண்டுமா என்றது.